தமிழ்நாட்டில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் நான்கு மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, குமரி, தென்காசி, தேனி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை சென்னை வானிலை மையம் விடுத்துள்ளது. இதனால் அந்தந்த மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கும் அதிக மழைக்கான வாய்ப்புள்ளது. விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள் உருவாக வாய்ப்புள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து வரும் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.